First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் சொல்லியிருக்காரு, வாழ்க்கையில் எனக்கு என்னென்னமோ அனுபவம்லாம் இருக்குது, எங்கெங்கேயோ போயிருக்கேன், எதையோ அனுபவிச்சிருக்கேன், என்னென்னமோ அனுபவங்களாக இருக்குது. ஆனால் பிணங்களோடு உட்கார்ந்து பிணங்களை அழைத்து டீ பார்ட்டி கொடுத்த ஒரு அனுபவம் எனக்கு வாழ்நாளில் இப்படி தான் இப்போ தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். யாராக இருக்கும் நீங்களே சொல்லுங்களேன், யோசிக்கிறீங்களா? அதான் ராகுல் சொல்லியிருக்காப்புல. என்னடா பிணங்களுக்கு டீ பார்ட்டியா, அதான் அவங்க வீட்லையா, அப்போ பிணங்களோட டீ சாப்பிட்றாரா என்ன அப்படின்னு பார்த்தா அந்த உள்குத்தை தான் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த ஓட்டு திருடர்கள் இருக்காங்கல்ல, முள்ளமாரிகள், முடிச்சவில்கள், இந்த நாட்டில் இருக்க வளங்களை எல்லாம் கொள்ளையெடுத்து ஒரு இனக்குழுவுக்கும் ஒரு மாநிலத்திற்கும் ஒரு அமைப்பிற்கும் மாற்றக்கூடிய ஒரு மாபெரும் கொள்ளையர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில நாட்களாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெங்களூரில் நடந்த சீட்டிங்கு, ஒரே ஆள் ஃபோட்டோவை க்ளோஸ்அப்பில் எடுத்து, ஒயிட்டில் எடுத்து, இதில் எடுத்து பல ஐடி கார்டுகளை கொடுத்து அந்த பேரில், இந்த வாக்காளர் பேரில் வாக்களித்திருக்கிறார்கள். இது எப்படி ஒரே ஆள் இந்த இடத்துக்குலாம் ட்ராவல் பண்ணுவானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் டேப் பண்ணி, ஏன்னா வேறு ரூபத்தில் ஒரு திருட்டு வேலையை பண்ணியிருக்காங்க. கணக்கு பார்த்தீங்கன்னா இத்தனை இருக்கும், ஐடி கார்டெல்லாம் இருக்கும், இங்கங்கே இந்த இந்த பேரில் இருக்கான்னா அந்த ஐடி கார்டெலாம் உண்மை தான் இருக்கும். ஆனால் அதே ஆளுக்கு 3 இடத்துல ஐடி கார்டு இருக்கும், 3 ஓட்டும் மிஷின்லேயே கள்ள ஓட்டாக போடுறது இந்த கணக்கில் சேர்ந்துடும். இதுதான் அந்த டெக்னிக். ஸோ இப்படி கண்டுபிடிச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழலை வெளிப்படுத்தி இந்தியா மட்டும் இல்லை, சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு எல்லாத்தையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக உக்ரைன் ரஷ்யா போருக்கு பிறகு இந்த ஓட்டு சீட்டிங்கு, ஜனநாயக படுகொலை தான் உலகமெங்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கு. இதுக்கிடையில் அடுத்த சிக்ஸர் அடிச்சிருக்கார் ராகுல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அவங்க வீட்டுக்கு பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்களை நீக்கியிருக்கான். செத்து போனவங்க அப்படின்னு, செத்து போனவங்க நீக்கியிருக்கான், அட்ரஸ் இல்லை நீக்கியிருக்கான், ஐடி கார்டு இல்லை நீக்கியிருக்கான். குத்து மதிப்பாக என்ன எப்படி நீக்கியிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாலு பிரசாத் அவர்களுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்பி தொகுதியில் மிக மாஸ் மரண வெற்றி. ஒரு பூத்துலலாம் பார்த்தீங்கன்னா 90% வாக்குகள் அவருக்கு விழுந்திருக்கு. அதெல்லாம் கணக்கில் எடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 3 பூத்தே அழிச்சிருக்கான். 3 பூத்தில் விழுந்த வாக்காளர்கள் மொத்தமாக நீக்கியிருக்காங்க. அது போக அவங்க என்ன கணக்கு காட்டியிருக்காங்கன்னா, இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, உயிரோட இல்லைன்னு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாப்புனா ராகுல் என்ன, அதை எப்படா 3 பூத்தில் எத்தனை 90% பேர் எப்படா செத்து போவான்னு சொல்லி போய் தேடுறாங்க. அது 6 மாதமாக அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு, 3-4 மாதமாக. ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போது மிகப்பெரிய சீட்டிங் பண்ணி ஒட்டுமொத்த பீகாரையும் ஏன்னா பீகாரில் பிஜேபி கிடையாது, அங்கே வந்து ஆர்ஜேடி தான், ராஷ்ட்ரிய ஜனதாதள் தான் மக்கள் செல்வாக்கு படைத்த ஒரு கட்சி, நம்பர் 1 கட்சி அதுதான். அதற்கு அடுத்து தான் நிதிஷ்குமாரோடைய கட்சி. நிதிஷ்குமாரும் பாஜகவும் கூட்டணி அமைத்து தான் போன டைமில் ஆளுக்கு 40 40 50 சீட்டு ஜெயிச்சாங்க.
ரைட்டா? இப்போ அவர்கள் 2 பேரும் சேர்ந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. இதை விட அதிக இடங்களை கைப்பற்றியது கிட்டத்தட்ட 60-65 இடங்களுக்கு மேலே கைப்பற்றியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடி, ராஷ்ட்ரிய ஜனதா தள். ஸோ இப்போ இவர்கள் தான் ஆட்சி அமைச்சிருக்கணும். அதில் வந்து இந்த நிதிஷ்குமார் அடம் பிடிச்சி 6 மாதம் நான் ஆட்சி பண்ணுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஆள் என்ன பண்ணார்னா தேஜஸ்வி யாதவ் துணை முதல்வர் கொடுத்து கொஞ்ச நாள் ஆட்டையை போட்டு 2 வருஷம் ஆட்டையை போட்டுட்டு பிஜேபிக்காரன் மிரட்டினோடனே அவன் பக்கம் ஜம்படிச்சு அவன் அங்கே போய் இப்போ முதலமைச்சராக நீடிச்சு கொண்டிருக்கிறார். இப்போ அதுக்குள்ளே எம்பி எலெக்ஷன் வந்து எம்பி எலெக்ஷன் முடிஞ்சோடனே இந்த ஆளை காலி பண்ணலான்னு நினச்சாங்க. கடைசியில் அந்த ஆளுடைய எம்பி சீட்டு தயவை வச்சு தான் பிஜேபி மத்தியில் நிற்கிதுன்னொடனே அந்த ஆளை விட்டாங்க. அந்த ஆள் அரைமெண்டல் ஆகிட்டார். புத்தி சுவாதீனமற்ற நிலையில் தான் அந்த ஆள் ஆட்சி அடிச்சிட்டு இருக்காரு. இந்த எலெக்ஷனோட அவரை காலி பண்ணி விட்டுறணும், காலி பண்ணி விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக அந்த மாநிலத்தை ஆட்டை போட்டணும்னு பாஜக தீவிரமாக செயல்பட்டு இருக்கான். பாஜகவுக்கு 20% கூட 20% வாக்கு கிடையாது. 100 சீட்டில் 20 சீட்டு தான் கிடைக்கும் அவங்களுக்கு. அப்படிப்பட்ட நிலையில் இந்த மாநிலத்தை ஆட்டை போடணும்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனை வச்சு பல சீட்டிங் பண்ணி கிட்டத்தட்ட வெளிநாட்டிலேருந்து வந்தவன், பங்களாதேஷ்லேருந்து குடிபெயர்ந்து வந்தவர்கள்லாம் இங்கே வாக்காளர்களாக மாறிட்டான்னு எல்லாரையும் தூக்கணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சதியை செய்து கிட்டத்தட்ட 1 கோடி பேரை தூக்கிட்டாங்க. ஸோ இப்படி இருக்க நிலைமையில தான் ராகுல் என்ன பண்ணுறாருன்னா ஆர்ஜேடி உதவியோட எல்லாத்தையும் தேடி பிடிச்சி செத்தவனை அப்புறம் கூட்டு வாங்கலான்னு எல்லாத்தையும் கூட்டு வந்துட்டாப்புல. சாம்பிளுக்கு கூட்டு வரேன், நீ வந்து லட்சக்கணக்கான பேர் செத்துட்டான்னு நீக்கிட்டல, அதில் ஒரு சாம்பிளுக்கு ஒரு 20 பேரை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி இன்றைக்கி அவர் வீட்டில் கூப்பிட்டு டெல்லியில் அவர்களை வரவழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுத்து டீ விருந்து தேய் கொடுத்து என்ன நடந்துச்சு, உங்களை எப்படா நீக்க, உங்களெல்லாம் எப்படி நீக்கிறாங்கன்னு கேட்டால் பயங்கர காமெடி கதையாக இருக்குது. ஒரு கிழவன்லாம் இருக்கார் பாவம், 80 வயசு 85 வயசு, நான் அந்த உயிரோடு தான் இருக்கேன், நான் இந்த தோண்டு போட்டிருக்கேன் பாருங்கள் ஆர்ஜேடி துண்டு, இதுதான் நீ நீக்கின காரணம், நான் செத்துட்டேன்ட்டாங்க. சரி, நான் கூட 85 வயசு ஆச்சு செத்துட்டேன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனில் சொல்கிறான்னு பார்த்தா என் மருமகளுக்கு 35 வயசு ஆகுது, அவளும் செத்துட்டான்றாங்க, என் பொண்டாட்டியும் செத்துட்டான்றாங்க, எங்கள் பக்கத்து வீட்டு தெருவில் இருக்கிறவன் செத்துட்டான்றாங்க. இந்த பையன் பாருங்கள், இப்போ இந்த வீடியோ பாருங்களேன்.
मर गए, मार दिया हमें, इलेक्शन कमीशन ने मार दिया।
जी।
आपको क्या लगता है आप जैसे कितने लोग हैं?
सर, एक पंचायत में मिनिमम सर 50 लोग होगा।
आप कितने, मतलब आप कितने पोलिंग बूथ से हो?
अभी सर मैं 3-4 बूथ का है।
ये 3-4 बूथ का है।
कुछ राघोपुर।
और इन 3-4 बूथ में और लोग हैं?
जी, और लोग हैं, और लोग हैं जो यहाँ तक अभी पहुँच नहीं पाए।
पाए।
ये राघोपुर विधानसभा से हैं, अभी वहाँ बाढ़ आई हुई है। इनको पता चला तेजस्वी जी की विधानसभा के हैं, तो उसमें देखा कि इन लोग को मृत दिखाया गया है।
பார்த்தீங்களா? இப்படி எல்லார்ட்டையும் பேசுகிறாரு, வைக்கிறாரு, கேள்வி கேட்குறாரு. உங்களை எப்படி நீக்கினாங்க, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க, எப்படிங்க உங்களை செத்துட்டேங்க நீக்கினாங்க, உங்களை எப்படிம்மா நீக்கினாரு, இவர் எப்படிம்மா நீக்கினாருன்னு எல்லாம் ராகுல் கேட்டாப்லையா. அதுக்கு அடுத்து ஒரு பையனை கேட்குறாரு, அந்த பையன் புலம்புறான் பாவம், அதையும் பார்த்துருங்க.
अब वो चुनाव आयोग ने इनको डेड घोषित किया गया। फॉर एग्जांपल माता जी हैं, ये 85 साल की उम्र की हैं, इनको नहीं पता था कि ये मृत हैं। अब इनके ये सुपुत्र हैं, इनको पता चला लिस्ट में कि माता जी का नाम काट दिया। और ये सुप्रीम कोर्ट में कितने दिन खड़ी रही है आज?
6 घंटा सुप्रीम कोर्ट में खड़ी रही है ये।
वो मेरे घर आए थे तो हमको बोले कैसे ऐसे, तो हम कल होकर उनके घर पे जाके दे दिए आधार कार्ड, बैंक का पासबुक का फोटो कॉपी और फोटो दे दिए। तो बोले ठीक है जाओ। उसके बाद जब एक बार जब आया थी नाम आया तो उसमें मेरा मृत्यु में नाम घोषित हो गया।
आपको क्या लगता है ये गलती से हुआ?
सर ये हम राघोपुर से हम लोग आते हैं इसलिए तेजस्वी जी को हराने के लिए।
பார்த்தீங்களா, இவனுக்கு சின்ன வயசு பையன், ஏன்னா இந்த பையனை செத்துட்டான்னு நீக்கிட்டான். ஏன்னா இவன்ட்டு அந்த ஊரில் எல்லா கார்டும் இருக்கா, எல்லா ரேஷன் கார்டுலேருந்து எல்லாமே இருக்குது. அவன்ட்டு என்ன ஆதாரம் வேணுமோ எல்லாமே இருக்குது. இந்தியனுக்கு இவ்வளோ நாள் என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்றது எல்லா ஆதாரமும் அவன் வச்சுருக்கான். அவனை நீக்கி விட்டாங்க அப்படின்றது புலம்புறான். சரி, நீ போய் அப்பீல் பண்ணியா, போய் சொன்னியான்னா என்னை தெரிஞ்சு தானே நீக்கினாங்க, போய் சொன்னால் என்னை மதிக்கவே மாட்டாங்க, தூக்கி விட்டாங்க அப்படின்னா. ஸோ இப்படி வந்து என்னென்னா மிகப்பெரிய ஒரு மாஸ், அதாவது இனப்படுகொலைன்னு வாங்கலாம், அந்த மாதிரி இந்திய மக்களையே படுகொலை பண்ணியிருக்கான் கோடிக்கணக்கில் இந்த எலெக்ஷன் கமிஷன். ஸோ இதுதான் இன்றைக்கி பெரிய பிரச்சனையாகிட்டு இருக்கு. ராகுல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. சர்வதேச அளவில் இது ரொம்ப பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்றைக்கி மாறிடுச்சு. காரி காரி துப்புறாங்க. ஏன்டா இப்படியாடா பகல் கொள்ளை அடிப்பீங்க, அதுவும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி இந்த அரசுக்கு சாதகமாக செயல்படுது? அவர் எப்படி இத்தனை பேரை செத்துட்டான்றான், இவன் வெளியூர்காரன்றான், இவனுக்கு ஆதாரம் இல்லைன்றான், இவன் இந்த ஊர்க்காரனே இல்லைன்றான், இவன் இங்கே பிறக்கவே இல்லைன்றான், இவன் எங்கள் அத்தா இந்த அப்பா ஆத்தாளுக்கே பிறக்கலைன்னு யார் சொல்கிறா? டாக்டர் சொன்னால் பரவாயில்ல, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறான். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு கொள்ளையை நகர்த்தி இருக்கிறார்கள். கடந்த எம்பி தேர்தலில் கிட்டத்தட்ட 100 இடங்கள் கூட பிஜேபி வந்திருக்காதுன்றாங்க. அது எப்படி பிஜேபி நாடு முழுவதும் எதுக்குறான், இவ்வளோ டாக்ஸை போட்டு கொள்கிறாங்க, மக்கள்லாம் செத்து சுண்ணாம்பாகிறான், கேஸ் விலை விண்ணை முட்டிடுச்சு, பெட்ரோல் டீசல் 60 ரூபா இருந்தது 110 ரூபாய்க்கு, இன்னும் வடக்கன்ஸ் ஓட்டு போடுறான்னு சொல்லி நம்மெல்லாம் அவர்கள் அப்பாவிகள் விவரம் தெரியாமல் ஓட்டு போடுறான்னு நினச்சிக்கிட்டு தான் ஓட்டு போடலை. இவங்க சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிருக்காங்கன்றது இப்போ தான் தெரிய வருது. இது பூதாகரமாக வந்து கொண்டு இருக்கிறது. நாடு முழுவதும் கேரளாவில் வந்து பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த சுரேஷ் கோபின்ற ஒரு ஆளை ஜெயிக்க வச்சுருக்காங்க. நீ வந்து திருட்டு ஓட்டு வாங்கின சுரேஷ் கோபி, நாங்கள் எங்கே கட்ட ஓட்டு செருப்பால் அடித்து செருப்பு மாலை போட்டு கேவலமாக நடந்துட்டு நாடு முழுவதும் ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்னே தெரியல. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. சர்வதேச அளவில் பெரிய அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். இது எங்கே போய் முடிய போகிறதில்ல. உச்சநீதிமன்றமும் முழுசாக இறங்காமல் ஆஃப் சைலண்ட்டில் அப்படி போயிட்டுருக்கு. ஸோ இந்த இந்திய மக்களுக்கு விடிவு காலம் எப்போ? நான் நியாயமான தேர்தல் எப்போ நடக்கும்? எப்போ ஜனநாயக முறைப்படி மக்கள் விரும்புபவர்களை தேர்ந்தெடுக்க முடியும்? அது யாரை வேணாலும் இருக்கட்டும். எப்போ தேர்ந்தெடுக்க போகிறாங்க? எப்போ இதெல்லாம் நடக்க போகுது? ஒட்டுமொத்தமாக இந்த திருட்டு கூட்டம் வந்து 30-40 வருஷமாக திட்டம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அபகரித்து ஒவ்வொரு துறையாக தூக்கி தூக்கி கரை அரைக்கிற மாதிரி அரிச்சு எல்லாத்தையும் கேப்சர் பண்ணேன். ஸோ இது எதில் போய் முடிய போகுது, இந்த மக்களை எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்ன நடக்க போகுதுன்னே தெரில. இந்த நாட்டில் அமைதியாகவும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருந்த இந்த நாட்டில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்ற அச்சம் மக்கள் வாக்காளர்கள் மத்தியில் இருக்குது, மக்கள் மத்தியில் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரில. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.